ஊழியம் என்றால் என்ன? நீ தீர்க்க தரிசனம் உரைப்பதோ, இல்லாட்டி உன்னை வே பேய ஓட்டுறதோ, இல்லாட்டி வியாதிகளில் சுகம் தர, அது ஊழியமாக இருந்தால், இப்போ வசனத்தை பிரசங்கம் பண்ணுவதோ, நீங்கள் ஊழியம்னா மைண்டில் இதை ஏற்றிட்டீங்க, ஓகேவா? வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நியாய தீர்ப்பில் இயேசுவானவர் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு சில குரூப்பை பார்த்து அவர் சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போறீங்கன்னா உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவார். யாருடா அந்த டிக்கெட்டுன்னு பார்த்தா, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோமே, பிசாசுகளை துரத்தினோமே, பே என்னென்னமோ பண்ணோமே, அவன் சொல்றான், வியா என்னென்னமோ பண்ணுமே ஆண்டவரே, உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்களே. அப்போ இயேசுவானவர் தெளிவாக சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோ, ஊழியம் என்றால் தீர்க்க தரிசனம் உரைப்பதோ, இல்லாட்டி பேய்களை ஓட்டுவதோ, வியாதிகளில் சுகம் தருவதோ, பிரசங்கம் பண்ணுவதோ, பாட்டு பாடுவதோ, ஆராதனை நடத்துவது ஊழியம் கிடையாது. ஊழியம் என்றால் என்ன? இயேசுவானவர் எதை சொல்லுகிறாரோ அதை நீ செய்வதன் பெயர் ஊழியம். இயேசுவானவர் உன்னை டாக்டர் ஆக சொன்னா நீ ஆவு, அது ஒரு ஊழியம். இயேசுவானவர் உன்னை இன்ஜினியர் ஆக சொன்னா ஆவு, அது ஒரு ஊழியம். இயேசுவானவர் தன்னை தான் நீ வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னாடி வான்னு சொன்னார்னா அது ஒரு ஊழியம். இயேசுவானவர் நீ போய் பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னா அது ஒரு ஊழியம். இயேசுவானவர் உனக்கு எதை செய்ய சொல்லுகிறாரோ அதை நீ செய்வதன் பெயர் ஊழியம். அது சென் பெரிய வேலையோ சின்ன வேலையோ, அதை நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒபே பண்ணுவது பெயர் தான் ஊழியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? இதுதான் ஊழியம்.